Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளுடைய DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்கலான்னா வெள்ளரிக்காய் சாம்பார் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆமாங்க, வெள்ளரிக்காய் வச்சு சாம்பார் நினைக்காதீங்க. தோசை, இட்லி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு, வெந்தயம், சீரகம், 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூடயே கருவேப்பிலையை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாமே வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும், நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூடயே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது வெள்ளரிக்காவை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து நம்ம வதக்கல்ல வந்து சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெள்ளரிக்காய் வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். கூடயே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெள்ளரிக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம போட்ட காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதாவது வெள்ளரிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து காயை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், வெள்ளரிக்காய் வந்து வந்துருச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நான் துவரம்பருப்பை குக்கரில் நல்லா வேக போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நல்லா கொதி வரட்டும்.
இப்போது நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சாம்பார் வந்து நல்லா கொதி வரட்டும். அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். பாருங்கள், இப்போ சாம்பார் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம போட்டுக்க காய் எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடயே நான் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், சூப்பரான சுவையான வெள்ளரிக்காய் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சாம்பார், சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.